முகம நன்கு இயம்பி நீவீர் வந்து என் மொழியன் என்ன மகபதி எங்கள் நாட்டின் மலை மறுத்து அடைந்தம் என்ன ரகம் வளர்ந்து இணையார் நாட்டின் அளவும் வான் சுரக்க நல்கி நகைமணி காலன் பொன் ஆடை நல்கி நீர் போமின் என்றார் அன்னவர் அகன்ற பின்னையமரர் கோன் கன்னி நாடன் தன்னறி யானை அணை மேல் முக்க தருக்கினோடு இருக்குமாறும் பின்னரும் மாறி வேண்டா பெருமித வீரும் நோக்கி இன்னதே புலப்படாமை இணையதே ஓர் வினயம் ஒன்னா ஒட்பு ஒட்பு உற வரிசை செய்வான் போலளவு இறந்தார் தாங்கி வெப்பு உடல் திணி தோள் ஆற்றல் மெலிவது ஓர் ஆரம் தன்னை அற்புற அளித்தான் வாங்கி அலர் மதுத்தார் போல் ஈசன்னே கற்பு உடை உமையால் மைந்தன் கதும் என கழுத்தில் இட்டான் கண்டனம் கண்டனன் கடவுள் நாதன் கலியவும் இரும்பூது உள்ளம் கொண்டனன் என்று தொட்டு குறை அழ அணி துலாவு நிம்பத் தன் தலை மார்பு ஆரம் தாங்கும் பாண்டியன் என்று உன்னை மண்டலம் மதிக்க என்றார் வான நாடு உடைய மன்னன். அன்னது சிறிதும் என்னாது அங்கு நின்று இழிந்து தின்னன் தன்னகர் அடைந்தான் இப்பால் சதமகன் ஆணையாலம் மன்னவர் இரும் இருவர் நாடும் மலைவளம் பெருக பெய்த தென்னவன் நாடு பண்டை செயலதாய் இருந்தது அன்றே அயது பேர் போர்வைகள் வேட்டையாடுவான் அண்ணல் விண்ணந்து ஆயுது ஓர் புதிய குன்றில் சன்ன சந்தன சாரல் நன்னி மெய்தோர் ஏனும் வேங்கை என்கு இருளை என்ன தீயதோர் விலகு வேட்டம் செய்து ஊழியர் சிறுக்கும் சிகுக்கும் எல்லையை பொற்றது கொன்றது மருவிய குன்றில் புட்களா வருத்தம் மாதி மின்றத்து மேகம் நான்கு வீழ்ந்தன மேய கண்டு குன்றத்தின் நெடியதின் தோள் கொற்றவன் அவற்றை பற்றிய கன்றதின் களிறு போட கடும் தலை சிக்க யாத்தான் வேட்டத்தில் பட்ட செங்கன் வேளம் போல் கொண்டு போகி கோட்டத்தில் இட்டானாக ஒன்று இறந்த இறகறிந்த வென்றி நாட்டத்து படிவத்து அந்த நாடன் மறுற்று அதனை கேட்டு காட்டத்து கனல் போய் சீறி கடும் சமர் குறித்து செல்வான் வாங்கு நீர் மறுப்ப வேலை விடுத்ததும் வலிய பாரம் தாங்கிய செருக்கும் காரையே தலையிடு தகரு தகரு தருக்கு நோக்கி எங்கு ஒரு மனித யாக்கைக்கு துணை விழியாது என்ன விங்கியம் ஆன மூக்க மீனவன் மதுரை சூழ்ந்தானு ஓடினர் ஒற்றர் போய் சிறிய ஒன் கடல்ல சூடினார் நகர்ப்புறம் சுரர்கள் சேனைகள் மூடின என்னள முனிவும் மானனும் நீடினம் நீடினன் அரியணை அரியணை இழிந்து நீக்குவான் பண்ணுக தேர்பறி பகடு வீரர் முன்னன்னுக கடிது என நடத்தி ஆவர் என்று என்னன் மதமலை எருத்த மேல் கொடு கண்ணன் கண்ணகன் கடிநகர் காப்பு நீங்கு முன்னெடுத்தனர் வானவர் ஆர்த்து பல்படை எடுத்தனர் வீசினர் சிலையில் ஈகனை தொடுத்தனர் இறுதி நாள் சொரியும் மாறி போல் விடத்தனர் மதிகுல வீரன் சேனைமல் ஆர்த்தனன் மலைய வெற்பு அரையனன் சேனையோர் பார்த்தனன் வேறு அவல் படைக்குல படைக்களக்குவை துத்தனன் குடிசலை தொடுத்து வாளியால் கொத்தனன் அவரால் மை புரைத்த என்பவே தரித்தன தாள் சிரம் தகர்த்த தோள் தரம் பறித்தன குருதி நீர் கடலில் பாய்ந்தன தெரித்தன பாரிடும் சேனம் கூலிகள் முறைத்தன வானவர் முதல்வன் சேனையே.
ஆடின குறைத்தலை அவிந்த அவிந்த போர்க்களம் ஆடின பாரிடம் விந்தை பாவைதால் கூடின சூழிகள் சூழி கூலிகள் சோரே சோரப்பாறு மூடின பிணக்குவை அண்டம் முட்டவே வெஞ்சின வளாரி தன் வீர சேனைகள் துஞ்சின கண்டு எரி சொரியும் கண்ண நாய்ப்ப பஞ்சின் முன் எரி இறப்பதைத்து தெய்வத வஞ்சின படைகளான் மலைவது உன்னினான வெம்கதிர் படை விட்டு ஆத்தன் விண்ணவன் அதனை திங்கள் பைங்கதிர் படை தொட்டு ஓச்சி அவித்தனன் பாரால் வேந்தன் சிங்கம் வெண் படை வீட்டு வார்த்தான் தேவர்கோன் அதனை சிம்புட்டு புங்கவன் படை தொட்டு ஓச்சி அழைக்கிறார் புனரி வென்றோனு தானவர் பகவின் மோக சரம் கொடுத்து எரிந்தானாக மீனவன் அதனை ஞான வாளியால் விளைத்து மாய்ந்து போனபின் மரப்போர் ஆற்றிற் புக்கனர் புக்காதம்மில் வானவர் மன்னினான் மேல் வச்சிரம் வீசி தானே காய்ச்சின வடங்கள் அந்நாள் கைவளை சுழற்றி வல்லே பேசினார் உளிசம் தன்னே வீழ்ந்ததே விடுதல் சென்னை தேசினர் மகுடம் தல்லே சிதைந்தது சிதைந்து விலோடும் அஞ்சின அஞ்சி போன குன்று இர கடிந்த வீரன் இந்த இந்து இரண்டு அணைய கூரம்பள் இருள்வரை நெஞ்சு போழ்ந்த பைந்தனின் வழிய காலை வரைந்து ஏறி வரைந்து ஏறி நேமி சென்னே சிந்திடாது ஆகியம்பொன் மணிமுடி சிதற சோம சுந்தரநாதன் பூசை தொழில் பயன் அளித்தது என்ன போரினுக்கு ஆற்றாது ஓடி பொன் நகர் புகுந்தவென்றே தாரனுக்கு இசைந்த கோர்வேள சதமகன் பின்பு நின் நாட்டு ஊரினுக்கு எல்லாம் மாறி உதவுவேன் இலகனி காரணை தருக என்ன க கௌரியற்கு ஓலை விட்டான் மடங்கள் கொண்டு அணைந்த தூதன் குடி முடிமேகுலே வேந்தன் பாதத்து ஓங்கி நின்று ஒடுங்கி நின்று தலை ஓலை நிட்ட ஓலை விழான் ஒருவன் வாங்கி மடக்கல் என ஏறு கணையான் உன்னல் வாசித்து காட்டு கேட்டு விளம்களும் வளல் கழுல் வேலன் விண்ணோர் வேந்துரை தேரன் ஆகி கெட்டவன் சரியை நீக்கி எழிலியை விடாது மாறப்பட்ட சிந்தனையே சிந்தனையினை ஆகப்பாக சாதகனுக்கு என்று பட்ட பட் நட்டவன் ஒரு வேளாண் நான் பிணை.